அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமியின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ள போது அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். பெருமான் ஆன்மா விசாரத்து அழுங்கல் என்ற தலைப்பில் ஆறாவது பாடலில் நேரிழையவர் தம் புணர்முலை நெருக்கில் நெருக்கிய மனத்தேன் மனத்தினேன் வீணில் போரிலை வெறியர் புகழ்பெறு வெறியேன் புனை களை இலர்கொரு கலையில் ஓரிலை எனும் கொடுத்திலேன் நீல உடுத்து ஊர்தோறும் திரிந்தேன் ஏரிலை விளைந்து உண்டு உளம் கழித்தேன் எனினும் காத்தருள் இணையே என இப்பாடலிலே பதிவு செய்கின்றார்கள். முதற் பாடலில் மெய்ப்பொருள் என்ன என்று கூறி, இரண்டாவது பாடலில் அறம் வலியுறுத்தி, மூன்றாவது பாடலில் நாம் சுத்த சன்மார்க்க பெருநியில் பயணித்து, நாலாவது பாடலில் புலால் மறுத்து, ஐந்தாவது பாடலில் போய் சேருமிடம் கூறி இப்பாடலை பதிவு செய்கின்றார். போரிலை வெறியர் புகழ் பெறும் வெறியேன். போர் என்பது தான் நான் எனும் அகங்காரத்தின் முடிவு. எந்த செயலாகிலும் நான் தான் பெரியவன் எனும் நிரூபணம் செய்ய அதை எதிர்ப்பவன் எவனாக இருந்தாலும் அவன் கொன்று விடுவான். அதனால் கிடைக்கும் வெற்றி இவனுக்கு ஒரு பெருமிதம். ஆனால் எல்லாம் அழியும் போது இவனும் அழிந்து விடுவான் என்ற உண்மை நிலை புரியாது புரியாது செய்யும் செயல். காரணம் அறியாமை, தயவு இல்லாமை. திருவள்ளுவர் கடவுளார் கூறுவார், போரை புரிய செல்பவனிடம் பதிமூணு குணத்தில் ஈகை குணம் அவனிடம் இருந்தால் உயிர்கள் இரவாது புத்திசாலித்தனமாக அப்போரை கொள் போரை மேற்கொள்வான் என்பார். இதெல்லாம் அவன் கண்ணுற்ற நம் பெருமான் அப்பொழுதே பேருற்ற உலகில் ஒரு சமணம் சமயமத நெறிகளெல்லாம் பேய் பிடிப்புற்று பிச்சு பிள்ளை விளையாட்டென உணர்ந்திடாது உயிர்கள் பல பேதமுற்று அங்கும் இங்கும் போரிட்டு இறந்து வீண் போயினர் என்றார். இந்த ஏக குணம் உள்ளவன் இதற்கு சம்மதிக்க மாட்டான் ஒருபோதும். இறைவன் படைப்பில் ஆக்க உரிமை இல்லாத போது அழிக்க நமக்கு உரிமை இல்லை என உயிரில் உணர்வான். உணர்ந்தால் அவனிடம் அருள் நாட்டம் வரும், இறை நாட்டம் வரும். எனவே அவன் பிற உயிரை அழிக்க நமக்கு உரிமை இல்லை என அவன் உடமையாக்க அருளை நாடுவான். ஏரிலை பூண்டு உளம் கழித்தேன். ஏரிலை என்பது தன் மீது ஏற்றி அணியக்கூடிய அணிகலன். எவ்வளவு நகநட்டு போட்டு வந்து வந்துள்ளார் என அடுத்தவர் பிரமிப்படைய தன் மனம் சந்தோஷமாக இருப்பது. அழியக்கூடிய அணிகலன் நீ எடுத்து போக முடியாது, இப்போ இன்பம் அனுபவிக்கலாம், அவ்வளவுதான். அணிகலன் எது என்பது திருவள்ளுவர் கடவுளார் முதலில் கண் பார்க்கும் பார்க்கும் கருவியாகிய கண்ணில் ஒளி குறைந்தால் நீ குருடன் தானே, அப்போ கண்ணீர் கணைகளானிய கண்ணோட்டம் எனும் தயவு வேணுமா வேண்டாமா? இல்லைன்னா உன்னுடைய அழியும் அணிகலனை அள்ளி சென்று விடுவாயா? உனக்கு யமன் வருவானே, அப்பொழுது என்ன செய்யப் போகிறாய்? அணிகலன் கொண்டு அழியும் பொருளை அழியா பொருளாக்கும் தயவுதான் உன்னை மேலேற்றும். கடவுளார் அணிகலன் மற்றது யாவும் அணிகலன் அல்ல. அந்த அணிகலன் எதுவெனில் கண்ணிற்க அணிகலன் கண்ணோட்டம், அது இல்லையெனில் புண்ணென உணரப்படும் என்பார். கண் தயவானால் மனம் கரையும். கரைந்தால் புனைகலை உடுத்த உடை. புனைகலை என்பது உடுத்த உடை. இலர் ஒரு கலை. உடுத்த உடையின்றி இருப்பவருக்கு ஓர் இலை அவர் மானம் காக்க ஒரு துணி கூட நீ கொடுத்திலேன். நீல உடுத்து உடுத்து டிசைன் டிசைனாக அணிந்து ஊர் சுற்றுவேன். இது தயவா இது தயவிலார் செய்கின்ற வேலை. தயவுடையவர் எல்லாரும் சுத்த சன்மார்க்கம் சார்ந்தவர் என்கின்றார் பெருமான். உயிர்களுக்கு ஏற்படும் துன்பம் பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை என்பார். எளிமை அறத்தை மதியாது விருப்பத்தின் காரணமாக போன பிறவில் செய்த செயலால் மானம் காக்க துணியில்லாது வாடுகிறார். காரணம், சென்ற பிறவில் அறம் செய்யவில்லை, அதனால் வாடுகிறார். இதனை கடவுளார் இடல் பரராகிய காரணம் நோற்பர் சிலர் நோலாதர் பலர் என்பார் கடவுளார்.
அறம் செய்தால் உன்னிடம் பொருள் நிறைய உள்ளது. உன் உச உன் வசதிக்கு ஏற்ப வஸ்திரதானம் அளித்தால் புண்ணிய பலன் கூடும், தீய பலன் குறையும். இதுதான் சொர்க்கம் நரகம். நாம் செய்யும் செயல் வினை கர்மா என்பார்கள். கொடுத்து வாங்குவது கடன், கேட்டு கொடுப்பது தர்மம், எதிர்பார்த்து கொடுப்பது புண்ணியம், பலன் எதிர்பாராது கொடுப்பது விரயம். பெருமான் கூறும் பொழுது அன்ன விரயம் செய்ய வேண்டும் என்பார். இயற்கை அறிவு விளங்கிய விளக்கம் பெற கொடுத்து அனுபவிப்பது இயற்கை இன்பம். இந்த உண்மை இன்பம் உரியவர் ஏரிலை தன் மீது ஏற்று அணியக்கூடிய நகை நேரிலை, ஆண் பாதி ஆடை பாதி, ஆடை பாதையில் அணிகலன் பாதி நேர். தமக்கு உரிய சமமான இல்வாழ்க்கை துணைவியரை பார்க்கும்போது அவள் அழகில் மாயை வெளித்தோற்றத்தால் மயங்கி தம் புனர்முளை தனக்கு உரியவள் தான் தொட்டு அனுபவிக்கக்கூடிய பால் சுரந்து உயிரை காப்பாற்றக்கூடிய தாய் தன்மை அடைந்த அடைந்தவளின் தனத்தை குழந்தை கால குழந்தை குறித்த காலத்தில் நெருங்குவது விதி. மற்ற காலங்களில் விதிவிலக்கு. குழந்தை குறித்த காலத்தில் நெருங்குவது விதிவிலக்கு. மற்ற காலங்களில் நெருங்காது இருப்பது விதி. விதியை மதியால் வெல்லக்கூடிய ஆற்றல் சுத்த சன்மார்க்கத்தில் தான் உண்டு. குழந்தை உளவாக்கக்கூடிய ஒளிப்பொருளை, உயிர் பொருளை, சத்தான பொருளை அழித்து நாம் குருடனாக நாம் என்ன மடையரா? பெருநெறி சார்ந்தவர் அறிவில் அறிந்து தடுத்து கொள்வார். அதனால் ஒளி கூட கூட மெய்ப்பொருள், அறம், நல்ல பாதை, புலான் மறுத்தல், போய் சேருமிடம் தடையாவும் நீக்கி நம்மை ஆட்கொண்டுவார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு எம் பெருமான் சிதம்பர ராமலிங்க சாமிக்கு அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உள்ளாவிரதம் குலையமெல்லாம் நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்யுங்கள். திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம், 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.